ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா, எனக்கு சிச்சு தரியா?
ஓ மோளை, செஞ்சு தரலாமே. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குழந்தைகளுக்காக வாழைக்காய் சிப்ஸ் தான் செஞ்சு கொடுக்க போகிறோம். நான் சிப்ஸ் பண்ணுறதுக்காக இந்த அளவுக்கு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காய் நல்லா விளைஞ்சிருக்கணும். வாழைக்காய் சிப்ஸுக்காக எல்லாருமே அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இந்த நேந்திர வாழைக்காய் தான். அடுத்ததாக நாம் ஒரு பவுலில் எடுத்துக்கணும். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நாம் நல்லா கலந்து வச்சுக்கணும். நாம் சேர்த்த உப்பும் மஞ்சள் தூளும் தண்ணீரை நல்லா கலந்துக்கணும். அந்த அளவுக்கு கலந்தால் போதும். அடுத்தது நாம் வாழைக்காயிலேருந்து தோல் நீக்கிறணும். தோல் நீக்கிறதுக்காக ஒரு வாழைக்காயை முதல்ல கையில் எடுத்துக்கணும். அதனோட மேல் பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்புறமா கீழ்ப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். வாழைக்காயோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா கத்தியால் இந்த மாதிரி நடுப்பகுதியை நோக்கி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுறணும். இந்த நடுப்பகுதியில் நம்ம எந்த இடத்துலேருந்து கோடு ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துலேருந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கனாலே நல்லா இந்த மாதிரி ஓப்பன் ஆகி வரும். எப்படி தோல் ஓப்பன் ஆகி வருதுன்னு பாருங்கள். இந்த வாழைக்காய் நல்லா விளைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தோல் சீக்கிரமாக இலகி வரும். கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அதனோட தோலை நீக்கி கொடுத்தீங்கனாலே சூப்பராக இலகி வந்துடும். எல்லா பக்கமும் இந்த மாதிரி தோலை நீக்கிடணும். அந்த வாழைக்காயிலேருந்து ஃபுல் தோல் நீக்கணும். இந்த வாழைக்காயிலேருந்து எல்லா தோலையும் நீக்கினதுக்கப்புறமா இந்த வாழைக்காய் இப்படி தான் இருந்துச்சு. நான் இந்த சிப்ஸ் பண்ணுறது கத்தி வச்சு வெட்டி தான் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட சிப்ஸ் சீவுறது இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் எண்ணெயில் நேரடியாட்டே சீவி போட்டுடலாம். வாழைக்காய் வெட்டினதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வைக்க போகிறேன். நான் எப்போவுமே வாழைக்காய் சிப்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெயில் வாழைக்காய் சிப்ஸ் பண்ணும்போது அதனோட வாசனையும் சுவையும் வேறு விதமாக இருக்கும். கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் சிப்ஸ் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் அது புரியும். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒவ்வொரு வாழைக்காயை உள்ளாடி போடுறேன். மொத்தமாக நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே சேர்ந்து செட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி பிரித்து பிரித்து மட்டும்தான் போடணும். வாழைக்காயை அப்படியே எண்ணெயில் சீவி போட்டிங்கன்னா ஒட்டாது, எல்லாமே ஒன் பை ஒன்னாக தான் போய் விழும். அப்படியே ஒவ்வொரு சிப்ஸாக மேலே எழும்பி பொரிஞ்சு வருது பாருங்கள்.
எண்ணெய் இந்த அளவுக்கு கவர் ஆகுத மாதிரி வாழைக்காய் போட்டால் போதும். அதிகமாக போட வேண்டாம். அதிகமாக போட்டாச்சுன்னா நல்லா பொரிஞ்சு வராது. பொரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எண்ணெயிலேருந்து தான் பொரியணும். அதனால தான் கொஞ்சமாக போட்டால் போதும். இதை போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்பூனால் இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கிளறி விட்டுக்கிறேன். திரும்பவும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. சிப்ஸு கொஞ்சம் கூட நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இப்போ தான் ஒரு முறை கூட ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தூக்கி தூக்கி கிளறி விட்டிங்கன்னா அது நல்லா கிறிஸ்பியாகும். இப்போ நம்மளோட சிப்ஸ் பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ நாம் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கக்கூடிய உப்பு மஞ்சள் தூள் கலவையை இப்போ கலந்து விட்டுக்கணும். கலந்து விடும்போது லைட்டாக எண்ணெய் திரும்பவும் நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் சீக்கிரமாகவே அடங்கிரும். எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிருக்கு. நம்மளோட சிப்ஸும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி தூக்கி போட்டிங்கனாலே தெரியும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நல்ல சவுண்டு கேட்கும் நீங்கள் இந்த மாதிரி தூக்கி போடும்போது. இப்போ நாம எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நான் இதில் சிப்ஸு வைக்கிறேன். வச்சுட்டு நல்லா சூடாறுனதுக்கப்புறமா காற்று புகாத ஒரு பாட்டிலில் நாம் அடைச்சி வச்சுக்கணும். அவ்வளோ வாழைக்காயிலையும் இவ்வளோ சிப்ஸ் வந்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு இது கெட்டு போகாமல் அப்படியே கிறிஸ்பினஸும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பாவும் இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
அம்மா சிப்ஸ் சூப்பர். அம்மா சிப்ஸ் சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை உங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.